நமக்கு சிவனுக்கு மிஞ்சி கடவுள் இல்லை நான் அடிக்கடி சொல்றதை இங்க சொல்லித்தான் ஆரம்பிப்பேன் சிவபெருமானுக்கு சொல்லப்படுகிற அடையாளங்கள் வேறு எந்த கடவுளுக்கும் சொல்லப்பட முடியாது அவருக்கு சொல்லுகிற அடையாளங்கள் வேறு கடவுளுக்கு கிடையாது அவர் ஒருவருக்குத்தான் சடாமுடி உண்டு அவர் ஒருவருக்குத்தான் பிறை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் கங்கை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் சிரமாலை உண்டு அவர் ஒருவருக்குத்தான் மூன்று கண்கள் உண்டு அவர் ஒருவருக்குத்தான் அருவம் உருவம் அருவுருவம் என்ற நில்கள் உண்டு அவர் ஒருவருக்குத்தான் மூன்றையும் தாண்டிய சொரூபம் உண்டு அவர் ஒருவர் தான் பன்றி கொம்பு அணிந்திருப்பார் அவர் ஒருவர் தான் சிரமாலை அணிந்திருப்பார் அவர் ஒருவர் தான் இயல்பு மாலை அணிந்திருப்பார் அவர் ஒருத்தர் தான் சுடுகாட்டில் இருப்பார் வேற எந்த சாமியாவது அந்த ஏரியாவுக்கு போதா பாருங்க எல்லா சாமிக்கும் பயம் சுடுகாட்டை பார்த்து நம்மால் அங்க டயஸ் போட்டு ஆடுறாரு கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல்லாடார் மணிவாசகர் ஒரு இளைஞர் என்ன கேட்டார் ஐயா சிவபெருமான்